மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 80. கடுகடுத்தார். ஆயத்து 1 முதல் 42 வரை. அவர் கடுகடுத்தார், மேலும் திருப்பிக் கொண்டார். அவரிடம் உணர்ந்தறிய முடியாதவர் வந்தபோது அவர் தூய்மையாகி விட்டிருக்கக்கூடும் என்பதை நீர் அறிவீரா? அல்லது அவர் நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலம் உபதேசம் அவருக்கு பயனளித்திருக்கலாம். தேவையை எவன் அலட்சியம் செய்கின்றானோ நீர் அவன் பாலே முன்னோக்குகின்றீர். ஆயினும் அவன் தூய்மை அடையாமல் போனால் அது உம்மீது இல்லை. ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ அல்லாவுக்கு அஞ்சியவராக அவரை விட்டும் பராமுகமாக இருக்கின்றீர். அவ்வாறு அல்ல, ஏனெனில் நல் உபதேசமே ஆகும். எனவே எவர் விரும்புகிறாரோ அவர் அதை நினைவு கொள்வார். சங்கையான வேதங்களில் இருக்கிறது. உயர்வாக்கப்பட்டது, பரிசுத்தமாக்கப்பட்டது, பதிவு செய்பவர்களால் பதிவாக்கப்பட்டது. சங்கை மிக்கவர்கள், நல்லோர்கள். அழிவானாக எவ்வளவு நன்றி மறந்தவனாக அவன் இருக்கின்றான். எப்பொருளால் அவனை படைத்தான்? துளியிலிருந்து அவனை படைத்து அவனை சரியாக்கினான். பின் அவனுக்காக வழியை எளிதாக்கினான். பின் அவனை மரிக்கச் செய்து அவனை மண்ணாகி போகச் செய்கின்றான். பின்னர் அவன் விரும்பும்போது அவனை உயிர்ப்பிப்பான். எதை கட்டளையிட்டானோ அதை அவன் நிறைவேற்றுவதில்லை. எனவே மனிதன் தன் உணவின் பக்கமே என்பதை சிந்தித்து பார்க்கட்டும். நிச்சயமாக நாமே மழையை பொழியச் செய்கின்றோம். பின்னர் பூமியை பிளப்பதாக பிளந்து பின் அதிலிருந்து வித்தை முளைப்பிக்கின்றோம். திராட்சைகளையும் புற்பூண்டுகளையும் ஒலிவ மரத்தையும் பேரீச்சைகளையும் அடர்ந்த தோட்டங்களையும் பழங்களையும் உணவு வகைகளையும் உங்களுக்கும் உங்கள் கால்நடைகளுக்கும் பயனளிப்பதற்காக.
ஆகவே பெரும் சப்தம் வரும்போது அத்தருணம் மனிதன் விரண்டு ஓடுவான். தன் சகோதரனை விட்டும், தன் தாயை விட்டும், தன் தந்தையை விட்டும், தன் மனைவியை விட்டும், தன் மக்களை விட்டும். அன்று ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனவன் நிலையே போதுமானதாக இருக்கும். அந்நாளில் சில முகங்கள் செழிப்பாக இருக்கும், பொலிவை உடையதாகவும் மகிழ்வுடையதாகவும் இருக்கும். ஆனால் அந்நாளில் சில முகங்கள் அவற்றின் மீது புழுதி படிந்திருக்கும், அவற்றை கருமை இருள் மூடியிருக்கும். அவர்கள்தாம் நிராகரித்தவர்கள், தீயவர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.